நமசிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பயிற்சி பலன்களை வந்து பார்ப்போங்க குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்க படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பயிற்சி ஆகிறாருங்க இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பார்க்க கோடி நன்மை குருவோட பார்வைப்படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க இது வரைக்கும் மேஷத்தில் இருந்த குரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போகிறாருங்க மேஷம் அப்படின்னா காலப்புருஷனுக்கு முதலாம் வீடுங்க ரிஷபம் அப்படிங்கிறது காலப்புருஷனுக்கு இரண்டாம் வீடு இரண்டாம் வீடு அப்படின்னா தனம் குடும்பம் ஸ்தானம் பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பண காலப்புருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்தில் இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே மணிஃப்ளோ ரொம்பவே இருக்குங்க குறிப்பா ஒரு சில ராசிகள் அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பராக இருக்குங்க குருவானவர் ரிஷபத்திலிருந்து இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கண்ணியையும் தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்குறாருங்க இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் எழுற சனியில் ரொம்ப அஷ்டம சனியில் பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்தில் வர்ற குரு ரொம்பவே சூப்பராக இருப்பாருங்க இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லா நல்லாயிருக்குமா எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுதுங்க இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையாக பார்ப்போம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க இது வரைக்கும் உங்களுக்கு பாக்யஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு வராருங்க பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால நீங்கள் வந்து பதவிப்பால் அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாங்க உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்கள் உங்களோட ராசி அதிபதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நண்பருங்க அதனால் நல்ல விஷயங்கள் தான் பண்ணுவாருங்க புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க அந்த பொறுப்புகளுக்காக நீங்கள் நிறைய மனக்கிட வேண்டியது இருக்கும் ஆனால் பேர் புகழ் எல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்குங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் இந்த சமயத்தில் உங்க கூட இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த பண்ணாதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் இருக்குங்க இந்த இருந்து மட்டும் நீங்கள் வெளியுவாங்க வந்து நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிற வரைக்கும் இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் ரெண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க அஞ்சு எட்டு கூடியவராக இருக்கிற குரு பத்தாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கார் அஞ்சு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் ஸ்தானம் உங்களோட வளர்ந்த குழந்தைகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தொழில் இதுவரைக்கும் அமையாமல் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் தொழில் அமையறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்குது குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்கு ஸ்தானம் ஏற்கனவே அங்கே கேது இருக்காருங்க கண்ணியில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவுல கொஞ்சம் தடை குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் உங்களை வந்து குடும்பத்து உறுப்பினர்கள் வந்து புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு சிறு கவலைகள் உங்களுக்கு இருக்குங்க இப்போ குருவோட பார்வையினால் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் நல்ல அமைதி பணவரவு நல்லபடியாக கிடைக்குங்க நீண்ட நாள் ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து வச்சுருந்துருப்பீங்க அது கேட்டுக்கிட்டே இருப்பீங்க திரும்பி வந்திருக்காது அது இந்த சமயத்தில் திரும்பி வர்றதுக்கான ஒரு அற்புதமான வந்து ஒரு காலகட்டமாக இது இருக்குதுங்க இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணுங்க அதே மாதிரி வந்து கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க வாக்கை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி ரொம்பவே சாதகமாக அமைய போகுதுங்க அடுத்து நான்காம் இடத்தை குரு பார்க்குறார் நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம் அனைத்து விதமான சுகங்களும் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்க போகுதுங்க சுகஸ்தானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் தாயாருக்கான ஸ்தானம் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கான ஸ்தானம் உங்கள் அம்மாவுக்கு உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் அந்த பிரச்சனைகள் தீரும் உங்களை பற்றி உங்கள் அம்மாவும் உங்கள் அம்மாவை பற்றி நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க அது மட்டும் இல்லாமல் தாய்வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது இப்போ தீர்றத்துக்கான ஒரு அமைப்பாக சூப்பராக இருக்குங்க ரொம்ப நல்லா ஒரு வீடு வாங்கணும் ஒரு நிலம் வாங்கணும் no <laughs> அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் பாதி வீடு கட்டின வாக்கில் இருக்குங்க எங்களால் கம்ப்ளீட் பண்ணவே முடியல பணம் பெறட்ட முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குருவோடய பார்வை ரெண்டாம் இடத்துலையும் இருக்குது நாலாம் இடத்துலையும் இருக்குது கட்டாயம் பண உறவு கிடைக்குங்க ஆறாம் இடத்துலையும் குருவோட பார்வை ஆறாம் இடம் கடன் ஏதாவது ஒரு லோன் கிடச்சி நீங்கள் பாதியில் நின்ன வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கான யோகம் இருக்குங்க பசங்கக்கிட்ட ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் படிப்பில் அவங்களோட அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை கட்டாயம் அவங்க சாதிக்கிறதுக்கான காலமாக இந்த குரு காலம் வந்து இருக்க போகுதுங்க படிப்பை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் ரொம்பவே சூப்பராக இருக்க போகிறாங்க விளையாட்டு துறையிலையும் நல்ல சாதனைகள் பரக்கூடிய அமைப்பு இருக்குங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறனால வாழ்க்கை துணை மூலியமாக சொத்துக்கள் சேர்க்கை வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறது இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு குருவோட பார்வையால கிடைக்க போகுதுங்க அடுத்து ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய ஸ்தானமாகவும் இரு இருக்குதுங்க ரொம்ப நாளாக ஒரு வியாதிக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோங்க அது சரியாக ஆகலை நினச்சிட்ருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடச்சி அதன் மூலியமாக இந்த வியாதியிலிருந்து ஒரு சின்ன சர்ஜரி அந்த மாதிரி எதாவது நடந்து இந்த வியாதியிலேருந்து முற்றிலுமாக குணமாகி வெளியே வர போகிற ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு கூட பத்து பதினஞ்சு வருஷமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த கேஸ் ஒம்பு வழக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்குங்க எதிரிகள் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனசில் இருக்கிறது அப்படியே சொல்லிடுவாங்க அதனால் இவங்களுக்கு நிறைய நேர்முக எதிரிகள் மறைமுக எதிரிகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இந்த சமயத்தில் குருவோட பார்வையால் உங்களோட எதிரிகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க இல்லை எதிரியை விட நீங்கள் பலசாலி ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த குருவோட பார்வையால் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க குரு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் இடத்துக்கு குரு வர்றதுனால நீங்களா ஒரு வேலையை விட்டுட்டு வரக்கூடாது நம் நல்ல வேலை போயிட்டு இருக்கோம் அந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு புது வேலை கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு வந்துட கூடாதுங்க புது வேலை கிடைச்சதுக்கு அப்புறம்தான் வரணும் அதே மாதிரி தொழிலும் அப்படி தான் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்க தொழிலில் இருந்துக்கிட்டே இருக்கணும் புது தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இந்த தொழிலை விட்டுட்டு புது தொழில் ஆரம்பிக்கக்கூடாதுங்க புது தொழிலை வந்து நம்ம கரெக்டாக வந்து சரி பண்ணதுக்கப்புறம் தான் பழைய தொழிலை மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வரணுங்க பிஸ்னஸ் மார்ட் பார்ட்னர்ஸ் மூலியமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்க போகுதுங்க உங்களை இன்னும் குரு உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தயிர் சாதத்தையும் கொண்டக்கடலையும் தான ரொம்பவே நல்லதுங்க முடிஞ்சா திருவண்ணாமலை ஒரு தடவை போயிட்டு வரதும் ஜீவசமாதி வழிபாடும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா அஸ்தங்கதாயிட்டாரா வக்ரமாக இருக்காரா எந்த இடத்துல இருக்கார் ஒன்றாம் இடத்துல அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்காரா கேந்திரஸ்தானங்களில் இருக்காரா அப்படின்னு பார்த்தா தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசாக பர்ஃபெக்டாக அமையுங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க உங்கள் டீட்டெயில்ஸை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரொடிக்ஷனை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க